திருச்சிற்றம்பலம். ஒன்பதாவது பாடல். கருத்தன எந்தைதன் கண்ணன வண்ண கனகவெற்ப்பின் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேர் அருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கைச் சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே அப்படின்ற இந்த இடத்துல அம்பிகையினுடைய தனபாரங்களுடைய பெருமைய சொல்ற. கருத்தன எந்தைதன் கண்ணன, எந்தைனா தந்தை சிவபெருமான், சிவபெருமானுடைய கருத்திலே இருக்கக்கூடியவர், சிவபெருமானுடைய கண்களிலே இருக்கக்கூடியவர். சிவபெருமான் அம்பிகையை பார்த்து கொண்டே இருக்கிறார். அதனால அம்பாள் அம்பாள் அம்பாளுடைய திருவடிவம் சிவபெருமானுடைய கண்களிலே தெரிகிறது. அதான் சொல்றார் கருத்தன எந்தைதன் கண்ணன, சிவபெருமானுடைய கருத்திலே இருக்கக்கூடியவர், சிவபெருமானுடைய கண்களிலே இருக்கக்கூடியவர். வண்ண கனகவெற்பின் பெருத்தன, மேருமலை, நல்ல வண்ணமயமான அந்த மேருமலை, அந்த மேருமலையை விட பெரிதான மார்பகங்களை உடையவளே அப்படின்ற. அடுத்து சொல்ற பாலழும் பிள்ளைக்கு நல்கின. இந்த இடத்துல ஞான சம்பந்த பெருமான் அவர் அன்றைக்கு சீர்காழியிலே அம்மா அப்பான்னு சொல்லி அழுத பொழுது அம்பா உமையாம்பிகை ஞானப்பாலை கொண்டு வந்து சிவபெருமான் அவர்கிட்ட சொல்லி சிவபெருமான் சொல்ல ஞானப்பாலை சிவகாமி தாயார் ஞான சம்பந்த பெருமானுக்கு கொடுத்தார்கள். அப்படி அம்பாள் ஞானசம்பந்தருக்கு ஞானப்பால் கொடுத்தார்கள். ஞானசம்பந்தருக்கு மட்டும்தான் கொடுப்பாங்களா அப்படின்லாம் கிடையாது, எல்லாருக்குமே கொடுப்பார். அதான் பேர் அருள் கூர் அப்படி. திருத்தன பாரமும் அப்படின்னா அம்பாளுடைய தனபாரங்கள் பெரியதாக இருக்கிறதா. என்ன காரணம் அப்படின்னா இந்த உலகத்துல உள்ள எல்லா உயிர்களுக்கும் ஞானத்தை வழங்க வேண்டும், இந்த உலகத்துல உள்ள எல்லா உயிர்களும் ஞானத்தை பெற வேண்டும், அத்துணை உயிர்களுடைய பசியை போக்க வேண்டும், அத்துணை உயிர்களுக்கும் ஞானத்தை வழங்க வேண்டும் என்பதற்காக அம்பாளுடைய தனபாரங்கள் மேருமலையை விட பெரிதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றார். பாலழும் பிள்ளைக்கு நல்கின, அன்றைக்கு ஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் கொடுத்தவள் அவள், அப்படிப்பட்டவள் எல்லோருக்கும் ஞானத்தை வழங்கக்கூடியவளாக அவள் இருக்கிறாள். திருத்தன பாரமும், அப்படிப்பட்ட அந்த தனங்களிலே ஆரமும் மாலைகளை அணிந்திருக்கக்கூடியவள், ஆரத்தை அணிந்திருக்கக்கூடியவள். செங்கை சிலையும், செம்மையான கை, அந்த செங்கையிலே சிலையும் அம்பும், சிலைனா வில், அம்பு, அந்த வில்லம்பை கைகளிலே வைத்திருக்கக்கூடியவள். முருத்தன மூரலும், முருத்தன மூரலும் அப்படின்னா அழகான புன்சிரிப்போட அம்பாள் அழகான புன்சிரிப்பு சிரிக்கிறாங்க. இந்த நாவுக்கரசர் பாடுவார் இல்லையா, குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும் குமிழ் சிரிப்பும், அது மாதிரி சிரிப்பான். லேசான ஒரு சிரிப்போட. முருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே. அம்மா நீ வந்து என் முன்னால வந்து நிக்கணும், நீ எப்படி நிக்க வேண்டும் தெரியுமா? அப்படி சின்னஞ்சிறு சிரிப்போட எல்லோருக்கும் ஞானத்தை வழங்கக்கூடியவள். அதனால திருத்தன பாரமும் அப்படி மேருமலையை விட பெருத்த பாரத்தோடு இருக்கக்கூடிய தனங்களோடும் அழகான புன்சிரிப்போடும் நீ என் முன்னால வந்து நிக்கணுமா அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அம்பா எப்படி தன் முன்னால வந்து நிக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகாக அபிராமி பட்டர் சொல்ற.